வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லம் தேடி கல்வி தொடங்குமா தொடங்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து டவுட்டாக இருக்குது. ஆனால் இல்லம் தேடி கல்வி மையங்கள் தொடர்ந்து செயல்படுறதுக்கு என்னென்ன ஐடியாக்கெலாம் இருக்குது, என்ன எது எதுக்கெல்லாம் வந்துட்டு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை பயன்படுத்தி மாணவர்களோட வாழ்க்கையில் வந்துட்டு முன்னேற்றுறதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு கோரிக்கையாகவே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லம் தேடி கல்வி மூலமாக மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, தன்னார்வலர்களும் பலனடைஞ்சிருக்காங்க. இவங்க வந்து ஒரு ஐக்கானாகவே மாறியிருக்காங்க. இல்லம் தேடி கல்வினா அவங்களுக்கு ஒரு அடையாளமாகவே இருந்திருக்கு. ஸோ குழந்தைங்களோட நல்லா ஜாலியாக விளையாண்டு அதன் மூலமாக அவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கிளாஸஸ் வந்து எடுத்து இப்போ திடீர்னு வந்து இல்லம் தேடி கல்வி கிளாஸ் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நிறையா குட்டீஸ்க்கு வந்து வருத்தமாகவே இருக்குது. தன்னார்வலர்களும் வருத்தப்படுறாங்க. இந்த இல்லம் தேடி கல்வி மூலமாக எஸ்எம்சி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்காலிக ஆசிரியர் வாய்ப்பு கிடச்சிச்சு. ஹைடெக் லேப் ஒர்க்கு இப்போ கிடச்சிருக்கு. ஆதார் ஒர்க்கு, பாரத எழுத்தறிவு திட்டம், நூலக நண்பர்கள் திட்டம், மாதிரி பள்ளி தூதுவர்கள் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் மூலமாக தன்னார்வலர்கள் வந்து அவங்களோட திறமையை காமிச்சிட்ருக்காங்க. முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்துட்டு எந்தவித ஊக்கத்தொகையும் வந்து இல்லாமல் வந்து வேலை பார்க்குறாங்க. இல்லம் தேடி கல்வியில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற மாதிரி ஒரு ஆயிரரூபா வந்து கொடுக்குறாங்க. பட் மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா தன்னார்வலர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து அவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ கல்விக்காகவும் மாணவர்களோட எதிர்காலத்துக்காகவும் அவங்க வந்துட்டு சேவை மனப்பான்மையோட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் இருக்கும்போது இன்னும் அவங்க நிறையா திட்டங்களுக்கு வந்துட்டு தன்னார்வலர்கள் பயன்படுத்தலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாணவர்களோட உயர்கல்வி வழிகாட்டிக்கு பார்த்திங்க அப்படின்னா இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் பயன்படுத்தலாம். அதே போல் ஸ்லோலனஸாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, மெல்ல கற்கக்கூடிய மாணவர்களுக்கு இல்லம் தேடி கல்வி தன்னார்வம் மூலமாக பயிற்சி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன திட்டங்களில் தன்னார்வலை ஈடுபடுத்தும் போது அவங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ வேலை பார்க்குற இந்த தன்னார்வலர்களுக்கு ஊக்கத்தொகையை உயர்த்தி கொடுத்தாங்கன்னா தன்னார்வலர்கள் இவ்வளோ நாள் கொடுத்த ஆதரவை இன்னும் சிறப்பாக வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐடியாக்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்துட்டு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை பயன்படுத்தி அவங்களுக்கு ஊக்கத்தொகையை அதிகப்படுத்தி கொடுத்தா இன்னும் இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓ சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் இதை வந்து கோரிக்கையாக தான் வச்சுருக்காங்க. இதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் சைடுலேருந்து என்ன ரிப்ளை வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல் எல்கேஜி யூகேஜி கிளாஸஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க விளையாட்டு மூலமாக குழந்தைகளுக்கு கல்வியை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க, மாணவர்களும் ஆர்வமாக கற்றுக்கிறாங்க. ஸோ அதே போல் எல்கேஜி யூகேஜி கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை பயன்படுத்திக்கலாம். இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓ ஒரு மாற்றத்தோட, புதிய மாற்றத்தோட வரும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அதே போல் ஊக்கத்தொகை அதிகப்படுத்தி கொடுக்கும்போது தன்னார்வலர்கள் இன்னும் ஆர்வமாக சேவை செய்வாங்க. நீங்கள் எத்தனை பேர் இல்லம் தேடி கல்வி தொடரணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.